நீண்ட தீமையாவும் நீக்கி சோகமளித்து ஆண்டு முழுதும் காத்த ஆண்டவனை என்னாலும், ஆண்டு முழுதும் காத்த ஆண்டவனை என்னாலும் மறவாதே மனமே தேவசுதனை, மறவாதே மனமே தேவ சோதனை, மறவாதே மனமே தேவ சோதனை. பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கை தம்முடைய சமூகத்தில் காத்திருந்து தியானித்து முடிக்கிற ஸ்லாக்கியத்தை கர்த்தர் கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். பகிர்ந்து கொள்கிற வார்த்தைகளை ஆஸ்வதித்து கொடுத்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நூறாம் சங்கீதத்திலிருந்து பழைய வருட புதிய வருட செய்திகளை கர்த்தர் இந்த நாட்களிலே நமக்கு கொடுத்ததற்காய் கர்த்தரை நான் நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறேன். அவர் நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான பிள்ளைகளே, தொண்ணூத்தி மூன்றாம் சங்கீதத்திலிருந்து தொண்ணூத்தி மூன்றாம் சங்கீதத்திலிருந்து நூறாம் சங்கீதம் வரைக்கும் இருக்கக்கூடியதான அந்த எட்டு சங்கீதங்களையும் யாஷர் ஜபக்குழுவினர் பாடினார்கள். எந்த சந்தர்ப்பத்தில் பாடினார்கள் என்று சொன்னால், எஸ்தரின் நாட்களில் சட்டம் போடப்பட்டு யூதர் அழிப்பதற்காக ஆமான் மூலமாக திட்டம் வகுக்கப்பட்ட பொழுது தேவன் எல்லாருடைய கண்ணீருக்கும் இரக்கம் செய்து எஸ்தரினுடைய முழங்கால் மன்றாட்டை கர்த்தர் கேட்டு சட்டத்தை நூத்தி இருபத்தி ஏழு நாடுகளிலும் மாற்றி அமைத்து எந்த நாட்களிலே யூதர்களை கொலை செய்வதற்கு சாத்தான் திட்டம் வைத்தானோ அதே நாட்களிலே யூதருடைய சத்துருக்களை அழிக்கிறதான காரியத்தை கர்த்தர் மாற்றி அமைத்து அற்புதம் செய்தார். ஆகவே இந்த நாட்களிலே பாடப்பட்ட சங்கீதங்கள் தான் தொண்ணூத்தி மூன்று முதல் நூறு வரை இருக்கிற எட்டு சங்கீதம் என்று அறிந்து கொள்ளுங்கள். மட்டுமல்ல, எஸ்தரின் சரித்த சரித்திரத்திலே ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் அதிகாரத்திலே இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ரெண்டு வரைக்கும் மற்றும் இருபத்தி ஆறாம் வசனத்தை பார்க்கும் பொழுது இந்த காரியம் நமக்கு ஊர்ஜிதப்படுகிறது. எஸ்தரின் சரித்திரத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். அதில் ஒன்பதாம் அதிகாரத்திற்கு நம்முடைய கவனத்தை நாம் திருப்பிக் கொள்வோம். வாசிப்போம். எஸ்தர் ஒன்பது இருபத்தி ஒன்றாம் வசனத்தை வாசிப்போம்.
வருஷந்தோறும் ஆதார் மாதத்தின் பதினாலாம் பதினேழாம் தேதிகளை யூதர் தங்கள் பகைகளுக்கு நீங்கலாகி இளைப்பாறுதல் அடைந்த நாட்களாகவும் அவர்கள் சஞ்சலம் சந்தோஷமாகவும் அவர்கள் துக்கம் மகிழ்ச்சியாகவும் மாறின மாதமாகவும் ஆசரித்து.
ஆதார் மாதத்தை சந்தோஷத்தின் மாதமாக, எப்படிப்பட்ட வார்த்தை சொல்லலாம் பாருங்க, சஞ்சலம் சந்தோஷமாகியது, துக்கம் மகிழ்ச்சியாக மாறிய ஒரு மாதம் அது, சட்டம் மாறிய ஒரு சமயம். அப்பொழுதுதான் விருந்து உண்ணலோடு கூட இந்த ஆசரிப்பை அந்நாட்களில் நடத்தினார்கள். ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமா? இவர்கள் செய்த அந்த காரியமானது இருபத்தி ஒன்றாம் வசனத்திலே ஆதார் மாதத்தின் பதினான்காம் பதினைந்தாம் தேதி என்பது நம்முடைய இங்கிலீஷ் கேலண்டர் படி மார்ச் மாதத்திலே மூன்றாம் வாரத்தில் வரும். பெரும்பாலும் மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் இருபதாம் தேதிக்குள் இந்த தேதிகள் அடங்கிவிடும். மூன்று நாட்கள் விருந்து இருக்கும். கடைசி இரண்டு நாட்களிலே கர்த்தரை மகிமைப்படுத்தி சந்தோஷமாய் விருந்து சாப்பிடுவார்கள். மூன்றாம் நாள் வரும் பொழுது அவர்கள் தொண்ணூத்தி ஒன்பதாம் சங்கீதத்தையும் நூறாம் சங்கீதத்தையும் சந்தோஷமாய் பாடுவார்கள். அதற்கென்று எழுதப்பட்ட சங்கீதங்கள் இவை. இன்றும் யூதர்கள் இந்த ஆதார் மாதத்திலே இதை அனுசரித்து வருகிறார்கள். எஸ்தர் ஒன்பதாம் அதிகாரத்திலே பாருங்கள், இருபத்தி நான்காம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, அம்மதாத்தாவின் குமாரனாகிய ஆமான் என்னும் ஆகாகியன் யூதருக்கெல்லாம் சத்துருவாய் இருந்து யூதரை சங்கரிக்க நினைத்து அவர்களை அழிக்கவும் நிர்மூலமாக்க பூர் எனப்பட்ட சீட்டை போடுவித்தான். அடுத்த வசனம், ஆனாலும் எஸ்தர் ராஜ சமூகத்தில் போய் யூதருக்கு விரோதமாய் அவன் நினைத்த அவன் பொல்லாத யோசனை அவன் தலையின் மேல் திரும்பும்படி கட்டளை பிறப்பித்ததினாலே அவனையும் அவன் குமாரரையும் மரத்தில் தூக்கி போட்டார்கள். ஆகையினால் அந்த நாட்கள் பூர் என்னும் பேரினால் பூரீம் எனப்பட்டது. சற்று கவனிக்கிறீர்களா? அந்நாட்களிலே பெர்சிய மன்னர்கள் யெகோவா தேவனை வெளிப்படையாக ஆராதிக்க அவர் நாமத்தை பயன்படுத்த தடை விதித்திருந்தார்கள். எனவே தான் மொர்தெகாய் எஸ்தரின் சரித்திரத்தை எழுதும் பொழுது பத்து அதிகாரத்திலும் கர்த்தர் தேவன் என்கிற வார்த்தை பயன்படுத்தவே இல்லை. ஆனால் சரித்திரத்தை நடப்பித்தது முழுவதும் கர்த்தர் தான். சட்டத்தை மாற்றி அமைத்த கர்த்தர் எந்த மாதத்தில் யூதரை அழிப்பதற்கு சீட்டு போடப்பட்டதோ, பூர் அல்லது பூரிம் என்று சொன்னால் சீட்டு குலுக்குகிற லார்ட் சிஸ்டம் என்று சொல்லுவார்களே, சீட்டு குலுக்குதல் என்பது பொருள். ஆனால் ஆண்டவர் சீட்டு குலுக்கப்படும் பொழுது ஒரு காரியத்தை செய்தார். நீதிமொழி புஸ்தகத்திலே பதினாறாம் அதிகாரத்தில் முப்பத்தி மூன்றாம் வசனத்தின் அடிப்படையிலே அற்புதத்தை செய்தார். நீதிமொழி பதினாறு முப்பத்தி மூன்றை வாசிக்க கேட்போம்.
சீட்டு மடியிலே போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தரால் வரும்.
சீட்டு மடியிலே போடப்படும், காரியத்தின் ஜெயம் கர்த்தர் தான் கொடுப்பார். இந்த வார்த்தையானது கவனிங்க, சாலமன் சொன்ன வார்த்தையானது எஸ்தரின் சரித்திரத்தின் நாட்கள் நிறைவேறியதை பார்க்கின்றோம். நல்லது பிரியமானவர்களே, மூன்றாம் நாள் விருந்து நடக்கும் பொழுது தொண்ணூத்தி ஒன்பதாம் சங்கீதத்தையும் நூறாம் சங்கீதத்தை பாடி மகிழ்வார்கள். ஆனால் ஆச்சரியம் என்ன தெரியுமா? தொண்ணூத்தி ஐந்தாம் சங்கீதத்தையும் நூறாம் சங்கீதத்தையும் படித்தால் ஒன்று போல இருப்பதாகத்தான் தெரியும். ஒரு வித்தியாசம் புரிந்து கொள்ளுங்கள். தொண்ணூத்தி ஐந்தாம் சங்கீதத்தை யூதர்களுக்காக பாடினார்கள் யாஷர் ஜபக்குழுவினர். நூறாம் சங்கீதத்தையோ யார் யார் புறஜாதியிலிருந்து கர்த்தரை ஏற்றுக்கொண்டு யூத மார்க்கத்தில் வந்தார்களோ அவர்களுக்காக பாடினார்கள். திரும்ப சொல்லுகிறேன், எஸ்தரின் சரித்திரத்திலே எட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் அநேகரை யூத மார்க்கத்தில் அமையும்படிக்கு செய்தார். ஒரு களிப்பு, மகிழ்ச்சி, பயங்கரமான சந்தோஷம் காணப்பட்ட நாட்கள் அது. தேவன் என்ன தெரியுமா செய்தார்? யூதர் மத்தியிலே ஒரு அற்புதத்தை செய்தார். புறஜாதி மக்களும் யூதராய் மாறும்படிக்கு செய்தார் அல்லவா? அப்படி யார் யார் புதிதாய் வந்தார்களோ அவர்களுக்காக பாடப்பட்ட சங்கீதம் தான் நூறாம் சங்கீதம். தொண்ணூத்தி ஐந்தாம் சங்கீதத்திலே நாம் அவர் கைக்குள்ளான ஆடுகள் என்று காட்டுகிறார்கள் யூதர்களை. கைக்குள்ளான ஆடுகள் என்ன தெரியுமா? பழக்கப்பட்ட ஆடுகள், பல நூற்றாண்டுகளாக கர்த்தருடைய ஆடுகளாக இருக்கக்கூடிய இஸ்ரவேல் ஜனங்கள். ஆனால் நூறாம் சங்கீதத்துல பார்த்தீங்கன்னா மூன்றாம் வசனத்துல அவர் மேய்ச்சலின் ஆடுகளாய் காட்டுகிற புறஜாதியிலிருந்து கன்வெர்ட்டான மக்களை குறித்து காட்டுகிறார்கள். ஒன்று மட்டும் உண்மை, இவர்களுக்கு நாம் சொல்ல கவனிங்க, இந்த யூதர் யூத புறஜாதி மக்கள் கர்த்தருக்குள் வந்திருக்கிறார்களே, அமை யூத மார்க்கத்தில் அமைந்திருக்கிறார்களே, இவர்கள் சொல்லுகிற ஆலோசனை தான் நமக்கு உரியது என்று விளங்கிக் கொள்ளுங்கள். பிரசங்கிக்கிற நானோ கேட்கிற நீங்களோ யாருமே பிறப்பில யூதர் கிடையாது. ஒரு காலத்தில் புறஜாதியாய் இருந்து கிறிஸ்தவராய் மாறி இருக்கிறோம். எனவே சங்கீதத்தின் ஆலோசனை நமக்கு மட்டும் முக்கியமாக உரியது என்பதை சொன்னால் மிகையாகாது. நூறாம் சங்கீதம் எடுத்துக் கொள்ளுங்கள். ஒன்றாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். சங்கீதம் நூறு ஒன்றை வாசிப்போம்.
பூமியின் குடிகளே, எல்லோரும் கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள்.
சில வார்த்தைகள் எபிரேய மொழியிலிருந்து சற்று வித்தியாசப்பட்டு மொழிபெயர்க்கப்பட்டிருப்பதை பார்க்கின்றேன். இங்க என்ன கொடுக்கப்பட்டிருக்கு தெரியுமா? பூமியின் குடிகளே, அதாவது சகல புறஜாதி மக்கள் யார் யார் யூதருக்குள் வந்தார்களோ அவர்களுக்கு சொல்கிறார், நீ எந்த நாட்டுக்காரனாக இருந்தாலும் சரி, பூமியின் குடிகளே கம்பீரமாய் கர்த்தரை பாடுங்கள். இந்த கம்பீரம் என்கிற வார்த்தைக்கு எபிரேய மொழி கொடுக்கிற விளக்கம் என்னன்னா, அசைவு ஏற்படும்படிக்கு பாடுங்கள்னு போட்டிருக்கு. கவனிங்க, நீங்க பண்ற ஜெபம், நீங்க பாடுகிற பாடல் அசைவை ஏற்படுத்துகிறதாய் காணப்பட வேண்டும் என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். ஒரு வசனத்தை வாசிப்போம். அப்போஸ்தலர் நடபடிகள் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனத்தை வாசிப்போம். அப்போஸ்தலர் நான்கு முப்பத்தி ஒன்று வாசிப்போம்.
அவர்கள் ஜெபம் பண்ணின போது
அப்போஸ்தலர் ஜெபம் பண்ணின பொழுது
அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது.
கூடியிருந்த இடமானது அசைந்தது என்று காண்கின்ற. கவனிங்க, உங்க ஜெபம் பாட்டிலே இடமானது அசைக்கப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இடம் அசைந்தது. திரும்ப சொல்லுகின்றேன், இன்றைக்கு பார்க்க போனா எங்கேயா பூமி அதிர்ச்சி வந்துருச்சுன்னா இடம் அசைஞ்ச பிறகு ஜெபம் பண்ண வராங்க எல்லாரும். அப்படி இல்லை, ஜெபிக்கும் போது இடம் அசைகிறதாகவே காணப்பட வேண்டும். நீங்கள் பாடுகிற பாடல் இடத்தை அசைக்கிறதாக இருக்க வேண்டும். ஒரு ஆதாரத்தை பார்ப்போம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினாறாம் அதிகாரம் எடுத்துக் கொள்ளுங்கள். அப்போஸ்தலர் பதினாறு இருபத்தைந்தாம் வசனம் இருபத்தி ஆறாம் வசனத்தை வாசிக்க கேட்போம். அப்போஸ்தலர் பதினாறு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு.
நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள்.
ஆ ஆ ஏறத்தாழ நாம் ஆராதிக்கிற இந்த நேரம் தான் நடுராத்திரியிலே ஜெபம் பண்ணி கர்த்தரை துதித்து பாடினார்கள்.
காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக் கொண்டிருந்தார்கள்.
ஆ ஆ ஆ
சடுதியிலே சிறைச்சாலையில் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது.
ஆ அஸ்திவாரங்களை அசையும்படிக்கு பாடல் கிரியை செய்ய ஆரம்பித்தது. தொடர்ந்து வாசிங்க.
உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது.
கதவுகள் எல்லாம் திறவுண்டது,
எல்லாருடைய கட்டுகளும் கழன்றி போயிற்று.
கட்டுகள் கழன்று போனது. இன்னைக்கு நான் ஒரு காரியம் சொல்ல புரிந்து கொள்ளுங்க. ஒரு தீர்மானத்துக்கு வாங்க. நான் பாட்டு பாடின ஜெபம் பண்ணா இடம் அசையும்படிக்கு கம்பீரமாய் செய்வேன் ஆண்டவரே. அப்பொழுது எப்பேற்பட்ட செய்வனை கட்டாக இருந்தாலும், கவனிக்கிறீங்களா, எப்பேற்பட்ட பில்லி சூனிய கட்டாக இருந்தாலும் கழன்று போகும்படி கர்த்தர் செய்வார். கர்த்தர் நிச்சயம் ஆசீர்வாதத்தை கொடுப்பார். ஆனா ஜெபிக்கும் போது ஏனோ தானோன்னு ஜெபிக்கிறது, சர்ச்சுக்கு வரச்ச ஏனோ தானோன்னு வர்றதா இருந்தா கட்டுகள் இருந்துகிட்டு தான் இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கிட்ட சொல்லுகிறத. செய்வனை கட்டு உடைய வேண்டுமா? மந்திர கட்டுகளை உடைய வேண்டுமா? எல்லா சிறையிருப்பும் மாற வேண்டுமா? நல்லா கவனிச்சுக்கிடுங்க. நீங்கள் பாடுகிற பாடல், ஜெபிக்கிற ஜெபம் கம்பீரமாக இருக்க வேண்டும் என்று விளங்கிக் கொள்ளுங்கள். ஜெபம் பண்ணுவதற்கு போலான்னு சொல்லும் பொழுதே உற்சாகமா வரணும். ஒரு மாதிரி அசதியா, அசட்டையா, ஒரு மாதிரி சோம்பேறித்தனமா நடந்துகிட்டீங்கன்னா அது ஆசீர்வாதமாக இருக்காது. வாசிக்கலாமா? நூறாம் சங்கீதத்திலே ரெண்டு அந்த வசனம் ரெண்டாம் வசனத்தை வாசிக்கலாம். வசனம் இரண்டு.
மகிழ்ச்சியோட கர்த்தருக்கு ஆராதனை செய்து
எபிரேய மொழியிலே இந்த ஆராதனை என்கிற வார்த்தை அபார்டு என்று கொடுத்திருக்கிறார்கள். அபார்டு சொன்ன சேவை செய்துன்னு அர்த்தம். மகிழ்ச்சியோட கர்த்தருக்கு சேவை செய்துன்னு போட்டிருக்கு. ஒரு காரியம் கவனிங்க, கர்த்தருடைய சேவையிலே மகிழ்ச்சியாக இருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்த நேரங்களுக்கு நன்றி, கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கவனிங்க, மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு சேவை செய்யணும். நம்ம சர்ச்சில் திருவிருந்து ஆராதனை வந்துருச்சுன்னா, முக்கியமான ஃபங்க்ஷன் வந்துருச்சுன்னா, டெக்கரேட் பண்ணணும்னா பிள்ளைகளை ஒருமித்து கூடி எந்த வேலையை செய்வதற்கும் சலிப்படையாமல் செய்கிற காட்சி பார்த்திருக்கிறேன். நல்லது. ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் தேவனுடைய ஆலய சம்பந்தப்பட்ட சேவை செய்யும் போது சலிப்பு வரவே கூடாது. மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு சேவை செய்ய சொல்லித்தான் வேதம் நமக்கு சொல்லுகிறது. சலிச்சு போய் சோர்ந்து போய் ஒரு விதமான உதாசீனத்தோடு செய்யும் பொழுது கர்த்தர் மகிமைப்பட மாட்டார். நீங்க செய்கிற வேலை எந்த வேலையாக இருந்தாலும் சரி, சாப்பாடு சமையல் பண்ணாலும் சரி, சர்ச்சை கிளீன் பண்ணாலும் சரி, எந்த காரியம் செய்தாலும் தேவனுக்கென்று சேவையை மகிழ்ச்சியோடு செய்யும்படிக்குத்தான் கர்த்தர் நமக்கு கற்பிக்கின்றார். மகிழ்ச்சியோட கர்த்தருக்கு ஆராதனை செய்து என்பது எபிரேய மொழியிலே சேவை செய்து என்று வருகிறதை பார்க்கின்றோம். முப்பத்தி ஏழாம் சங்கீதம் எடுத்துக் கொள்ளுங்கள், நான்காம் வசனத்தை வாசிப்போம். முப்பத்தி ஏழாம் சங்கீதம் நான்காம் வசனத்தை வாசிக்கிறோம், கேட்போம்.
கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு,
கர்த்தர்ட்ட மனமகிழ்ச்சியாக இருங்க,
அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை
அப்பொழுது ஆண்டவர் இருதயத்தின் வேண்டுதலை உனக்கு அருள் செய்வார். என்னுடைய இளமை பருவத்தில், வாலிப வயதில் எல்லாம் ஆராதனை ஆரம்பிக்கக்கூடிய அந்த சபையிலிருந்து ஏறத்தாழ கவனிங்க ஏழு கிலோமீட்டர் தள்ளி நாங்கள் இருந்தோம். அநேக சமயம் டிஃபன் நான் சாப்பிட்டது கிடையாது. மடமடமடன்னு கிளம்புவேன். அம்மா சாப்பிட்டு போடாமாங்க, இல்லாமல் பஸ்ஸை பிடிக்க டைம் ஆச்சு. அடிச்சு பிடிச்சு ஓடி எட்டரை மணிக்கெல்லாம் சர்ச்சில் நுழைஞ்சு அந்த பாயை விரித்து ஜன்னல் திறந்து வச்சு பாஸ்டரையா நின்று பிரசங்கம் பண்ணுற புல்பிட்டை தொடச்சி, இன்றைக்கெல்லாம் அந்த பிள்ளைங்க என்ன செய்கிறோம் அதெல்லாம் அதை எனக்கு செஞ்சுருக்க சர்ச்சில் உற்சாகமாக இருக்கும். எல்லா வேலையும் செஞ்சுட்டு கை கால் முகத்தை கழுவிட்டு வந்து அப்படியே உட்காருவேன். விசுவாசிங்க வர ஆரம்பிப்பாங்க. சீக்கிரமாக போகணுங்கிற ஒரு வாஞ்சை, சாப்பாட்டை வேண்டாம்னு சொல்லி உதறி தள்ளி இருக்கிறேன். கர்த்தர் இன்றைக்கும் என்னை கைவிடாதபடிக்கு ஆசீர்வதித்திருக்கிறார். நீங்கள் தேவனுடைய ஆலயத்திற்கு சேவை செய்யும் பொழுது மகிழ்ச்சியோடு செய்கிற காரியத்திற்கு வாருங்கள். அப்புறம் பார்க்கலாம். அடுத்து நம்ம நூறா சங்கீதத்துல பாருங்க, வசனம் இரண்டு சொல்லுகிறது, வாசிப்போம். வசனம் இரண்டு, மகிழ்ச்சியோடு ஆராதனை செய்யுங்கள். அடுத்த வார்த்தை
ஆனந்த சத்தத்தோடு அவர் சந்நிதி முன் வாருங்கள்.
கவனிங்க, இந்த ஆனந்த சத்தத்தோட அவர் சந்நிதி முன் வாருங்கள்ன்றது வார்த்தை எபிரேய மொழிப்படி அதனுடைய எபிரேய வார்த்தை பார்த்தீங்கன்னா ரெனானான் கொடுத்திருக்காங்க. ரெனானான் அர்த்தம் என்ன தெரியுமா? ஆனந்த பாடலோடு வாருங்கள். எப்படி? ஆனந்த பாட்டோடு அவர் சந்நிதிக்குள் வாருங்கள் அர்த்தம். நீங்க கர்த்தருடைய ஆலயத்தில் வரும் பொழுதே ஆனந்த பாடலோடு வரத்தான் கர்த்தர் எதிர்பார்க்கின்றார். ஐம்பத்தி ஒன்னாம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்கள். ஏசாயாவிலே, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்னாம் அதிகாரம் எடுத்துக்கொள்வோம். வசனம் பதினொன்றை வாசிக்க நாம் கேட்போம். வசனம் பதினொன்று, ஐம்பத்தி ஒன்று பதினொன்று.
அப்படியே கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்புவார்கள்.
நீங்கள் சீயோனுக்கு திரும்புகிற பிள்ளைகளாக இருந்தால் ஆனந்த களிப்போடு தான் பாட வேண்டும். சர்ச்சுக்குள்ள வந்தோடனே உங்கள் பாடல் கவனிங்க, கீதங்கள் எல்லாம் ஆனந்த பாடலாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. நல்லது. ஆராதனைக்கு எப்படி வரணும், எப்படி சேவை செய்யணும், எப்படி பாட்டு பாடணும்னு சொல்லி யூத மார்க்கத்தில் அமைந்த மக்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். அடுத்த வசனம் வாசிக்கலாமா? நூறாம் சங்கீதம் மூன்றாம் வசனத்தை வாசிப்போம். சங்கீதம் நூறு மூன்றை வாசிப்போம்.
கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள்,
கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள்.
நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார்.
ஏற்கனவே யூடியூப்ல மெசேஜ் போட்டிருக்கேன், கர்த்தரே தேவனா கர்த்தரும் தேவனா என்கிற தலைப்பில் கொடுத்திருக்கின்றேன். கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள் பைபிள்ல இருக்கு. இங்க இருக்கிற எல்லாரும் சொல்லுகிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷம் வந்துருச்சு ஆச்சுங்களா? ஒரு தீர்மானத்துல இருங்க, கர்த்தரே தேவன் இருங்க. நாம கும்பிடுற சாமிகளை இது ஒரு சாமி நினைச்சிடாதீங்க. ஏன்னா யோசுவா இருபத்தி நான்கு பதினைந்து சொல்லுகிறதே, நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே போட்டிருக்க தவிர கர்த்தரையும்னு கிடையாது. கர்த்தரையே சேவிப்போம். கர்த்தர் ஒருவர் தான் தேவனாக இருக்கின்றார் என்று விளங்கிக் கொள்ளுங்கள். கர்த்தரே தேவனாக இருக்கின்றார். அந்த புதிய ஜனங்களுக்கு சொல்றாங்க, உங்க சடங்குகள் சம்பிரதாயங்கள் கவனிங்க, இதோட கர்த்தரை நீங்க ஆராதிக்க வந்தீங்கன்னா கர்த்தரும் தேவன் அர்த்தம் ஆயிடும். ஆனா வேறு விரிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து காட்டினீங்கன்னா கர்த்தரே தேவன் என்றுதான் மாறும். திரும்ப சொல்லுகின்றேன், ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை அசட்டை செய்யக்கூடாது. எந்த காரணத்தை கொண்டோ ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை அசட்டை பண்ணக்கூடாது. சொந்தக்காரன் கல்யாணம் வச்சிருந்தாலும் சரி, என்ன விசேஷம் வச்சிருந்தாலும் சரி, ஆராதனையை முன்னிலைப்படுத்துங்கள். ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணாதீங்க. அங்க போய் இங்க வருவேன், அங்க போய் இங்க வருவேன்னு சொல்லி செஞ்சுட்டு இருக்காதீங்க. நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான காரியம் என்ன தெரியுமா? கர்த்தரை மகிமைப்படுத்தத்தக்கதாக வித்தியாசமான வாழ்க்கை வாழ்ந்து காட்டுங்கள் என்று சொல்லுகின்றோம். கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள் என்கிற வார்த்தை மிக முக்கியமானது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே நாற்பத்தி நான்காம் அதிகாரத்தில் ஒன்பது முதல் இருபது வரை படிக்கும் போதே அங்கே ஏசாயா சொல்லுகிறார், கவனி கர்த்தருடைய வார்த்தையை, நீ பாட்டுக்கு மரத்தை கொண்டு சில பொருள் செஞ்சுக்கிட்டு இருக்க, அதுலேயே ஒரு பகுதியை பீஸ் பீஸ் ஆக்கி ஒரு விக்கிரகத்தை உருவாக்கி உன்னுடைய தேவன்னு சொல்லிக்கிறிய நியாயமான்னு கர்த்தர் கேட்கிறார். இன்னைக்கு இந்த மாதிரி காரியம் நடந்துகிட்டு இருக்கு. கற்களிலே பல பொருளை செய்கிறார்கள், அதிலேயே சின்னதாக ஒரு உருவத்தை செய்து விக்கிரகம் என்று சொல்லி கடவுள் என்று சொல்லுகிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார் ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரத்திலே, இதுவா அறிவு அறிவுள்ள செயல் என்று கர்த்தர் கேட்கிறதை பார்க்கின்றோம். நாற்பத்தி ஆறாம் அதிகாரத்துக்கு வரும் ஏசாயாவிலே ஆறாம் வசனம் ஏழாம் வசனத்திலே அவர் சொல்லுகிறார், நீங்கள் பொருளை உருவாக்குகிற நீங்கள் அதிலேயே என்ன செய்றீங்க, மற்ற சிற்பங்களை உருவாக்கி வணங்குகிறீர்கள், அதில் கர்த்தர் மகிமைப்படவே மாட்டார். கூட கவனிக்கிறீங்களா? கர்த்தரே தேவன். பாருங்க, மூன்றாம் வசனம் நூறாம் சங்கீதத்துல, நாம் அல்ல அவரே நம்மை உண்டாக்கினார். புரியுதா? கவனிங்க, தெய்வத்தை நீங்க உருவாக்க முடியாது, அவர் உங்களை என்ன செய்யலாம், உருவாக்கலாம். வட இந்தியாவிலே ஒரு கிருஷ்ணன் சிலை ஒருத்தன் வடித்து கொண்டிருந்தான் சிற்பி.
சிலையை வடித்து முடிச்சுட்டு நல்லா பாலிஷ் போட்டுக்கிட்டு சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருந்தான். கவனிங்க, அப்படி செய்யும் போது ஒரு எவாஞ்சலிஸ்ட் சுவிசேஷகர் அந்த வழியாக வந்தார். என்னப்பா செய்கிறான்னு கேட்டார். நான் கிருஷ்ணனுடைய சிலையை வடிச்சிருக்கேன்னு சொல்லி சொன்னான். சொன்ன உடனே கேட்டார், இதுதான் கிருஷ்ணன் சிலையான்னு கேட்டார். ஆமாம் அப்படின்னா. அப்படி அழகாக ஃப்ளூட் வாசிக்கிறார் பார்த்தீங்களா, காலை ஒரு பக்கம் ஸ்டைலாக வச்சுக்கிட்டு அப்படின்னு. டக்குன்னு ஊழியக்காரர் கேட்டார், என் தம்பியை போல சிலையை வடிக்க முடியுமா? தம்பியை கூப்பிடுங்க, தம்பி படத்தை வரைஞ்சிக்கிற. தம்பி வரமாட்டான், ஆனால் சிலையை வடிக்கணும் அப்படின்னு ஒன்று. தம்பியை பார்க்காம எப்படிங்க சிலை செய்கிறது? நான் டக்குன்னு இவரு கேட்டார் ஊழியக்காரரு, கிருஷ்ணனை முன்ன பின்ன பார்த்துருக்கியா? இப்படி தான் லைட் ப்ளூ கலரில் இருப்பாரா, நீ நேரில் பார்த்தியான்னு கேட்டார். அவன் முழிக்கிறான். நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார் என்று அறியுங்கள். திரும்ப சொல்லுகின்றேன், கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள், நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. தேவனை தேட மனிதன் உருவாக்கியது மதம். ஆனா கர்த்தர் தம்மை கண்டுகொள்ள தந்தது மார்க்கமாக இருக்கிறது. எனவே தான் கலாத்தியர் ஒன்று பதினான்கிலே யூத மார்க்கம் என்று வாசிக்கிறீர்கள். எபிரேயர் பத்து பத்தொன்பதிலே புதிதும் ஜீவனுமான மார்க்கம் என்று வாசிக்கிறீர்கள். கவனிங்க, கிறிஸ்தவம் என்பது மதம் அல்ல, மார்க்கம் என்று விளங்கிக் கொள்ளுங்கள். கர்த்தரை கொடுத்த வழியாக இருப்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். நூறாம் சங்கீதத்துக்கு வரலாமா? நான்காம் வசனத்தை வாசிக்க நாம் கேட்போம். சங்கீதம் நூறு நான்கை வாசிப்போம்.
அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து.
கொஞ்சம் கவனிங்க, புறஜாதியிலிருந்து கர்த்தருக்குள்ள வராங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு சொல்லுகிற ஒரு அருமையான அறிவிப்பு என்ன தெரியுமா? வாசல்கள்ல பிரகாரத்துல கர்த்தரை மகிமைப்படுத்துகிற துதியோடு உள்ளவங்கன்னு கூப்பிட்டுட்டாங்க. உங்களுக்கே தெரியும், பழைய ஏற்பாட்டுல தேவனுடைய ஆலயத்துல மூன்று பிரிவு இருக்கு. ஒன்று வெளிப்பிரகாரம், வாசல் வழியா வெளிப்பிரகாரம் வரைக்கும் தான் புறஜாதி வருவாங்க, அங்கதான் உட்கார்ந்து இருப்பாங்க. அடுத்து பரிசுத்தமான ஸ்தலம், இஸ்ரவேல் ஜனங்கள் ஆராதிக்கிற இடம். அடுத்து மகா பரிசுத்தமான ஸ்தலம், ஆசாரியன் பிரவேசிக்கிற இடமாக இருந்தது. ஆனால் புறஜாதியிலிருந்து கர்த்தருக்குள் வந்த மக்களை பார்த்து சொல்றாங்க, வாசல் வழியா வாங்க, பிரகாரத்துல கர்த்தரை துதிங்கன்ட்டாங்க. இன்னைக்கு நீங்களும் நானும் பிரகாரத்தில் உட்கார்ந்து இருக்கிறோம், பரிசுத்தமான ஸ்தலத்துக்கு வந்து விட்டோம். எப்படி இது நடந்தது என்று பார்க்கலாமா? யூதருடைய தேவாலயத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் இருக்கிற பரிசுத்தமான ஸ்தலத்துக்கு அடுத்து இருக்கிற வெளிப்பிரகாரத்திலே குறுக்கே சுவர் கட்டி இருப்பாங்க. மறந்துடாதீங்க, குறுக்க சுவர். சுவர்ல ஒரு போர்டு இருக்கும், எச்சரிக்கை செய்தி.
விருத்த சேதனம் இல்லாத புறஜாதி ஆலயத்திற்கு நுழைந்தால் மரண தண்டனை உண்டு. ஆக புறஜாதி மக்கள் வெளியில உட்கார்ந்து இருப்பாங்க. சுவர் குறுக்க தடுத்துச்சு. அவங்க சட்டத்திட்ட நியாயப்பிரமாணத்தை சுவர் கட்டி வச்சிருக்கிறாங்க. ஆனா இது இஸ்ரவேல் ஜனங்கள் மகா பரிசுத்தமான ஸ்தலத்துக்கு போக முடியாது. குறுக்க திரைச்சீலை தொங்கிக் கொண்டிருக்கிறது. திரைச்சீலை தாண்டி உள்ள போக முடியாது. நடந்தது என்ன தெரியுமா? இயேசு சிலுவையில் அறையப்பட்ட பொழுது நமக்கு கொடுத்த ஸ்லாக்கியத்துக்கு வரல. வாசிக்கலாமா? எபேசியருக்கு எழுதப்பட்ட நிருபம் இரண்டாம் அதிகாரத்துக்கு வாருங்கள். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் எடுத்துக்கொள்வோம். வசனம் பதினான்கை வாசிக்கலாம், கேட்போம். எபேசியர் இரண்டு பதினான்கு.
எப்படி எனில், அவரே நம்முடைய சமாதான காரணராகி
யூதர் புறஜாதி மத்தியில் சமாதான காரணராகி
இரு திறத்தாரும் ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையாகி
பகையாக நின்ற பிரிவினையாகிய நடுச்சுவரை தகர்த்து சட்டத்திட்டங்களால் நியாய பிரமாணத்தை தம் மரணத்தினாலே ஒழித்து.
நடுத்து
கவனிங்க பிள்ளைகளே, இயேசு சிலுவையில் அறையப்பட்ட பொழுது நடுச்சுவரை தகர்த்தார். நீங்களும் நானும் எங்க வந்துட்டோம்? பரிசுத்தமான ஸ்தலத்துக்குள்ள வந்துட்டோம். இனி அடுத்து பாருங்க, திரைச்சீலை நிக்குது. மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள நுழைய முடியாது. அங்கே கிருபாசனம் இருக்கு. உடன்படிக்கை பெட்டிக்கு மேல் மூடி கிருபாசனம். என்ன இயேசு செய்தார்? வாசிக்கலாமா? மத்தேயு சுவிசேஷம், சாரி மார்க்கு சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரத்துக்கு வாருங்கள். மார்க்கு பதினைந்து, மார்க்கு பதினைந்து முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டை வாசிக்க கேட்போம். முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு.
இயேசு மகா சத்தமாய் கூப்பிட்டு ஜீவனை விட்டார். அப்பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது.
இயேசு ஜீவனை விட்ட பொழுது தேவாலய திரைச்சீலையானது, கவனிங்க, மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாய் கிழிந்தது. கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. நடுசுவர் தகர்த்தாச்சு, நம்ம பரிசுத்தமான ஸ்தலத்துக்குள்ள வந்தாச்சு, திரைச்சீலை கிழிஞ்சாச்சு. இப்ப உள்ள என்ன இருக்கு? உடன்படிக்கை பெட்டிக்கு மேல் மூடி கிருபாசனம். வாசிக்கலாமா? எபிரேயருக்கு எழுதப்பட்ட நிருபம் எடுத்துக்கொள்ளுங்க. எபிரேயருக்கு எழுதப்பட்ட நிருபம் நான்காம் அதிகாரம், எபிரேயர் நான்கு பதினாறாம் வசனத்தை வாசிக்கலாம். எபிரேயர் நான்கு பதினாறு.
ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையில் சேர கடவோம்.
ஆ ஆ ஆ கிருபாசன தண்டையில சேர கடவோம். நடுச்சுவர் தகர்ந்தது, திரைச்சீலை கிழிந்தது, கிருபாசன தண்டையில சேர கடவோம். இன்னைக்கு நாம் தியானிக்க வேண்டிய முக்கியமான காரியம், ஆண்டவரே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருந்தது போலல்ல, ஒரு தீர்மானத்துக்கு வருகிறேன். கவனிக்கிறீர்களா? கம்பீர சத்தமாய், கம்பீர சத்தமாய் கர்த்தரை ஆராதிப்பேன்.
கர்த்தருக்கு சேவை செய்யும் போது மகிழ்ச்சியோடு செய்வேன், ஆனந்த சத்தத்தோடு அவர் சமூகத்தில் பாடுகிற பிள்ளையாக இருப்பேன். கர்த்தரே தேவன், கர்த்தரும் அல்ல கர்த்தரே தேவனாக இருக்கிறீர் என்கிற காரியத்தை உணர்ந்திருக்கிறேன். மட்டுமல்ல, நான் உம்முடைய ஜனமாய் உமது மேய்ச்சலின் ஆடாகவே காணப்படுகிறேன். ஆண்டவரே, உம்முடைய சத்தத்தை கீழ்ப்படுகிற ஆடாக இருப்பேன், வழி மாறி போகவே மாட்டேன். நூறாம் சங்கீதத்திலே நான்காம் வசனத்திலே வாசித்த காரியம் என்ன? சிலுவை மரணத்தினால் வாசல் வழியாக பிரகாரத்தில் காணப்பட்ட என்னை இப்பொழுது நீர் பரிசுத்தமான ஸ்தலத்திலும் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் கொண்டு வந்திருக்கிறீரப்பா, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் எழும்பி நின்று கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா? எல்லாரும் கர்த்தருடைய சமூகத்தில் எழும்பி நின்று கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். Thank you Jesus, glory to God. கண்களை மூடி கர்த்தர் சமூகத்தை நோக்கி நாம் பார்ப்போம். தேவனே, பழைய வருடத்தின் தீர்மானத்தை உம்முடைய கரத்தில் மறுபடியும் நாங்கள் சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களோடு நீர் பேசின வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா? ஒரு தீர்மானத்துக்கு நாம் வருவோம், தீர்மானத்துக்கு வருவோம். ஹல்லேலூயா. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி அப்பா, உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். பிதாவே, என்னோடு கூட இணைந்திருக்கிற திருச்சபை மக்களுக்காக, யூடியூப் வாயிலாக செய்தி கேட்கிற பிள்ளைகளுக்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். நூறாம் சங்கீதத்திலிருந்து கர்த்தர் பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் இனிமே எங்கள் வாழ்க்கையிலே இடம் அசையும்படிக்கு பாட, இடம் அசையும்படிக்கு ஜெபிக்க, கர்த்தருடைய சேவையை மகிழ்ச்சியோடு செய்ய, ஆலயத்தின் பணிகளை பணிவிடைகளை மகிழ்ச்சியோடு செய்ய, அவர் சமூகத்திலே ஆனந்த பாடலோடு வரத்தக்கதாக எங்களை பலப்படுத்தும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம். சோம்பலான வாழ்க்கை போதும், நிர்விசார வாழ்க்கை போதும். ஆதி நாட்களிலே, அப்போஸ்தலர் நாட்களிலே அவர்கள் துதித்து பாடின பொழுது சிறைச்சாலை அதிர்ச்சி அடைந்ததப்பா, இடம் அசைந்தது ஆண்டவரே. அவர்கள் ஜெபத்தால், அவர்கள் பாடலால் இடம் அசைந்தது, கட்டுகள் கழன்று போயின. இப்பொழுது பாரத்தோடு ஜெபிக்கிறோம். எத்தனை பேர் என்னோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ ஒவ்வொருவருக்கும் இப்படிப்பட்ட கிருபாவரங்களை தாரும். அவர் பாடுகிற பாடல்கள், ஜெபிக்கிற ஜெபங்கள் அசைவை ஏற்படுத்துவதாக, அசைவை ஏற்படுத்துவதாக. கர்த்தர் மகிமைப்படுவீராக. தேவனே, நாங்கள் கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிற ஆடுகளாக இருக்கத்தக்கதாக உதவி செய்வீராக. ஆடுகளை வெளியே விட்ட பின்பு மேய்ப்பன் முன்னே நடந்து போவார். ஆடுகள் சத்தத்தை அறிந்து அவனுக்கு பின்னே செல்கிறது என்று வாசிக்கிறோமே. கர்த்தருடைய சத்தத்தை கீழ்ப்படியத்தக்கதாக எங்களை பலப்படுத்தும்படிக்கு ஜெபிக்கிறோம்.
வாசலில் அமர்ந்திருந்தோம், வெளிப்பிரகாரத்தில் அமர்ந்திருந்தோம். கிறிஸ்துவின் சிலுவை மரணத்து நிமித்தமாக நடுச்சுவரை தகர்த்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். திரைச்சீலை கிழித்ததற்காக ஸ்தோத்திரம் அப்பா. தைரியமாய் கிருபாசன தண்டைக்கு வருகிறோம். தேவனை நூறாம் சங்கீதத்தினுடைய முதல் நான்கு வசனங்களின்படி தீர்மானித்து அர்ப்பணிக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.